செந்துறை அருகே பெரும்பாண்டி கிராமத்தில் தேவையான அடிப்படை வசதிகள் செய்து கொடுக்க வேண்டும். விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் தொல் திருமாவளவன் வேண்டுகோள். விடுதலை சிறுத்தைகள் கட்சி நிர்வாகிகள் நேரில் சென்று பார்வையிட்டனர். அரியலூர் மாவட்டம் செந்துறை அருகே வஞ்சனபுரம் ஊராட்சி பெரும்பாண்டி கிராமத்தில் உள்ள காலனி தெருவில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றன. இந்நிலையில் கிராமத்திற்கு தேவையான அடிப்படை வசதிகள், குடிநீர் பற்றாக்குறை மற்றும் மயானத்திற்கு செல்லும் உப்பு ஓடையில் மழைக்காலங்களில் கழுத்தளவிற்கு தண்ணீர் செல்வதால் இறந்தவர்களின் உடலை அடக்கம் செய்வதற்கு முடியாமல் இப்பகுதி மக்கள் நடுரோட்டில் உள்ள சாலையிலேயே வைத்து நல்லடக்கம் செய்யும் சிரமத்திற்கு ஆளாகியுள்ளனர்.
இருபத்தஞ்சி வயசு ஆகுதுங்க. இந்த சொற்காட்டுக்கு வழி பிறக்கல பாலம். பணம் செத்தா நாங்கள் எங்கேருந்து தூக்கிட்டு போகிறது? தண்ணியில் இம்மா தண்ணியில் வரணும். எங்களுக்கு தயவு செஞ்சு குடிநீரும் இந்த பாலமும் கட்டி கொடுக்கணும் உடனடியாக.
ஆகையால் பெரும்பாண்டி கிராமத்திற்கு குடிநீர் வசதி, சாலை வசதி, மயானத்திற்கு செல்லும் உப்பு ஓடையில் பாலம் கட்டுதல் உள்ளிட்ட அடிப்படை வசதிகளை செய்து தரக்கோரி வரும் பதிமூன்றாம் தேதி ஊராட்சி ஒன்றிய அலுவலகம் முன்பு உண்ணாவிரத போராட்டம் நடைபெறுவதாக அப்பகுதி மக்கள் தெரிவித்து துண்டு பிரசுரங்களை ஒட்டியுள்ளனர். இத்தகவலை அறிந்த சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் பொறுப்பாளர்களை அனுப்பி பெரும்பாண்டி கிராமத்திற்கு தேவையான அடிப்படை வசதிகளை செய்து கொடுக்க பொறுப்பாளர்கள் முன்னிற்க வேண்டும் என விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் தொல் திருமாவளவன் பொறுப்பாளர்களுக்கு உத்தரவிட்டார். இந்த நிலையில் மாவட்ட அமைப்பாளர் குபேந்திரன் ஒருங்கிணைப்பில் மாநில துணை செயலாளர் கருப்புசாமி, மண்டல துணை செயலாளர் மாறன், மாவட்ட அமைப்பாளர் ஜெயக்குமார், அருள்ஜோதி, செல்வம், நகர பொருளாளர் பாலு, சக்திவேல், சத்யராஜ் உள்ளிட்டோர் பெரும்பாண்டி கிராமத்திற்கு சென்று அப்பகுதி மக்களிடம் குறைகளை கேட்டறிந்து மயான கொட்டாய் மற்றும் உப்பு ஓடையை நேரில் பார்வையிட்டு அரசு அதிகாரிகளிடம் கூறி விரைந்து உப்பு ஓடையில் பாலம் கட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என விடுதலை சிறுத்தைகள் கட்சி பொறுப்பாளர்கள் கூறினார்கள்.
அரியலூர் மாவட்டம் செந்துறை ஒன்றியம் வஞ்சினபுரம் ஊராட்சிக்கு உட்பட்ட பெரும்பாண்டி கிராமத்தில் பல ஆண்டு காலமாக மயானத்திற்கு செல்லக்கூடிய உப்பு ஓடையில் பாலம் கட்ட முடியாமல் இருபது ஆண்டுகளுக்கு மேலாக அரசு அதிகாரியிடம் மனு கொடுத்து வருகிறார்கள். தற்போது மக்களின் தேவைக்காக நோட்டீஸ் அடித்து உண்ணாவிரத போராட்டம் பதிமூணாம் தேதி அறிவித்துள்ளார்கள். இந்த உண்ணாநிலை போராட்டத்தை கேள்விப்பட்ட சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்கள் எங்களை பொறுப்பாளராகிய எங்களை அனுப்பி அங்கு இந்த கிராமத்தில் என்ன நடக்கிறது, குடிநீர் வசதி இல்லை என்று போஸ்டரில் பதிவிட்டிருக்கிறார்கள், மயான சாலையில் என்று போஸ்டரில் பதிவிட்டிருக்கிறார்கள், பாலம் கட்ட சொல்லி போஸ்டரில் பதிவிட்டிருக்கிறார்கள், அங்கே என்ன நடக்கிறது என்று கேட்டறிந்து எங்களுக்கு தகவல் கொடு என்று அறிவித்தார். அதன் அடிப்படையில் மாவட்ட செயலாளரின் அனுமதியோடு நாங்கள் இங்கு வந்து இந்த இடத்தை பார்வையிட்டோம். மிகவும் மோசமான நிலையில் இந்த மக்கள் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். தண்ணீரை வாயில் வைத்து குடிக்க கூட முடியாத ஒரு சூழல் இருக்கிறது.
பாலம் உடனடியாக கட்ட வேண்டும். இந்த பாலத்தின் பகுதியில் தான் நாங்கள் நின்று கொண்டு இருக்கிறோம். பாலம் இல்லாமல் ஒவ்வொரு முறையும் இறந்து போனவரின் உடல்களை பாலத்திற்கும் சுடுகாட்டிற்கும் அப்பாலேயே கொளுத்தி செல்லக்கூடிய ஒரு சூழல் உருவாகிறது. எனவே தமிழக அரசு விரைந்து இந்த பாலத்தை அமைத்து மக்கள் பயன்பாட்டிற்கும் குடிநீர் போர் அடித்து சுத்தமான குடிநீர் வழங்க தமிழக அரசு உடனடியாக உத்தரவிட வேண்டும். நாங்கள் மீண்டும் ஒரு முறை தமிழக முதல்வரை அண்ணன் ஸ்டாலின் அவரிடம் வலியுறுத்தி கூறுகிறோம். உடனடியாக இந்த இருபது ஆண்டு போராட்டத்தை முடிவுக்கு கொண்டு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.